Hi students, நம்ம இன்றைக்கி J E E Main ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, if zero less than a comma b less than one and tan inverse of a plus tan inverse of b equal to pi by four, then the value of a plus b minus into a square plus b square by two plus a cube plus b cube by three minus into a power four plus b power four divided by four plus etcetera அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், அதை நம்ம ரீகால் பண்ணி இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்றது படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ஈருறுப்பு தேற்றம், தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் அந்த சாப்டர்லேருந்து மடக்கை தொடர் அப்படின்ற கான்செப்ட் நம்ம படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேயே திரிகோணமிதி அந்த சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட் நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்ப்போம். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா log of one plus x to the base e equal to x minus x square by two plus x cube by three minus x power four by four plus etcetera அப்படியே போயிட்டே இருக்குது. இன்ஃபினிட் சீரிஸ் இது. இது எப்போ வேலிட் அப்படின்னா மாடலஸ் ஆஃப் எக்ஸோட வேல்யூ லெஸ் தேன் ஒன் இருக்கும்போது. அப்போ minus one less than x less than one, எக்ஸோட வேல்யூ ஓப்பன் இன்டர்வல் மைனஸ் ஒன்றுக்கு ப்ளஸ் ஒன்றுக்கு இடையில இருக்கணும். நெக்ஸ்ட்டு நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளில் அந்த பண்புகள் அப்படின்றதுல tan inverse of x plus tan inverse of y equal to tan inverse of x plus y by one minus xy. எப்போ அப்படின்னா எக்ஸ்ஒயோட வேல்யூ லெஸ் தேன் ஒன் அப்படின்னு இருக்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா log of xy to the base a equal to log x to the base a plus log y to the base a. எப்போ அப்படின்னா இந்த ஏயோட வேல்யூ ஜீரோ விட அதிகமாக இருக்கணும், நெக்ஸ்ட்டு ஒன்று இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ ஜீரோ விட அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுவோம். ஓகே, இப்போ இந்த கொஸ்டினில் நம்ம கொடுத்துருக்கிறத எஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம். இந்த இடம் இந்த வேல்யூ தான் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். அப்போ எஸ் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். A plus b minus of a square plus b square by two plus A cube plus b cube by three minus a power four plus b power four by four plus etcetera. Okay, இப்போ இதை எஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் பாருங்களேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் பி, இங்கே a square plus b square by two minus sign முன்னாடி இருக்குது. அடுத்து plus a cube plus b cube by three, அடுத்து minus a power four plus b power four divide by four அப்படின்றது இருக்குது, ப்ளஸ் எக்ஸட்ரா. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இன்ஃபினிட் சீரீஸு, எக்ஸட்ரா போயிட்டே இருக்குது. ஓகே, இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டேர்ம் பி டேர்ம் எல்லாமே இருக்குது. நம்ம ஏ டேர்ம் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துக்கிறோம், அடுத்து பி டேர்ம் ஃபுல்லாக. அப்போ ஏ டேர்ம் இங்கே ஏ அப்படின்றது இருக்குது. இதில் மைனஸால் மல்டிப்ளை பண்ணும்போது minus a square by two minus b square by டூன்னு வரும். அப்போ ஏ டேர்ம் மட்டும் எடுத்துக்கிறோம். அப்போ a square by two minus sign இருக்குது. அடுத்து இதில் வந்து ஏ கியூப் பை த்ரீ வரும், plus a cube by three. Next இந்த மைனஸ் சைனை உள்ளே பெருக்கும்போது minus a power four by four plus அடுத்து எக்ஸட்ரா அப்படின்றது போகும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பி டேர்ம் ஃபுல்லாக எடுப்போம். இந்த ஏ வெளியே எடுத்தாச்சு, பி இங்கே ஏ டேர்ம் வெளியே எடுத்தாச்சு, ஏ ஸ்கொயர் பை டூ வெளியே எடுத்தாச்சு, மைனஸ் இருக்கிறதுனால minus a square by two. இது மைனஸை பெருக்கும்போது minus b square by two வரும். அப்போ இங்கே என்ன வரும்? Minus b square by two. அடுத்து இங்கே வந்து என்ன வரும்? பி கியூப் பை த்ரீன்னு வரும், plus b cube by three. Next இதை மைனஸை உள்ளே பெருக்கும்போது minus a power four by four minus b power four by ஃபோர்னு வரும். Minus a power four by ஃபோரை எடுத்தாச்சு. அப்போ இங்கே என்ன வரும்? Minus b power four by four அப்படின்னு எழுதிடுவோம், ப்ளஸ் எக்ஸட்ரா அப்படின்னு போயிட்டே இருக்கும். சரி, இப்போ இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட் சீரீஸு. நம்ம வந்து மடக்கை தொடரில் ஒரு ஃபார்முலா படிச்சிருந்தோம். என்ன அப்படின்னா log of one plus x base e equal to x minus x square by two plus x cube by three minus x power four by four plus etcetera. இது எப்போ வேலிட் அப்படின்னா மாடலஸ் ஆஃப் எக்ஸோட வேல்யூ லெஸ் தேன் ஒன்று இருக்கும்போது. ஓகேங்களா? சரி, அப்போ வந்து இந்த ஃபார்முலா படி இருக்குது பாருங்களேன். இங்கே எக்ஸுன்றது இருக்குது, அதுக்கு மேலே இங்கே ஏன்னு இருக்குது. ஸோ இது எப்படி மாறிடும் அப்படின்னா எஸ் is equal to இது என்ன மாறிடும் அப்படின்னா log of one plus a to the base e plus இது வந்து என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா log of one plus b அப்படின்னு இருக்குது. அப்போ log of one plus b to the base e. இது வந்து பார்த்தீங்கன்னா log x plus log y ஃபார்மேஷனில் இருக்குது. இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா log x to the base e plus log y to the base e இப்படி இருந்தால் Log base e xy அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஏன்னா இங்கே பேஸ் வந்து சேமாக இருக்குது. ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன வரும் அப்படின்னா S is equal to log of base e one plus a into one plus b அப்படின்றது வரும். ஏன்னா இங்கே என்ன இருக்குது? Log x plus log y. எக்ஸுக்கு பேரில் ஒன் ப்ளஸ் ஏ, ஒய் பேரில் ஒன் ப்ளஸ் பி, பேஸ் வந்து இ இருக்குது. ஸோ அப்போ இது பெருக்கல் விதியை பயன்படுத்துகிறோம். சரி, இப்போ இங்கே வந்துடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த one plus a into one plus பியோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம இங்கே கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா tan inverse of a plus tan inverse of b equal to pi by four. அதை யூஸ் பண்ணி நம்ம one plus a into one plus பியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். சரி, அப்போ அதை எடுத்துக்கிடுவோம். Tan inverse of a plus tan inverse of b equal to pi by four அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா tan inverse of a plus b by one minus ab equal to pi by four. Okay, இப்போ எந்த சைடு என்ன எடுக்கணும் அப்படின்னா tan value எடுக்கணும். இங்கே tan of tan inverse of a plus b by one minus ab என்ன வந்துடும் அப்படின்னா a plus b by one minus ab. இங்கே வந்து tan value எடுப்போம். அப்போ என்ன வந்துடும்? Tan pi by four அப்படின்னு வந்துடும். நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் tan pi by ஃபோரோட வேல்யூ என்னது? ஒன்று. ஸோ அப்போ என்ன வந்துடும்? A plus b by one minus ab equal to one அப்படின்றது வந்துடும். சரி, இப்போ இந்த one minus ab into one என்ன வந்துடும்? ஒன்று வந்துடும். ஸோ அப்போ அடுத்து a plus b equal to one minus ab. இப்போ இந்த மைனஸ் ஏபி இங்கிட்டு கொண்டு வந்துடுவோம். அப்போ என்ன வரும்? A plus b plus ab equal to ஒன்று. நம்ம இதை வந்து எஸ்ன்னு வச்சுருந்தோம். இது டோட்டல் வேல்யூ என்ன கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா S is equal to log of one plus a into one plus b பேஸில் இ. ஓகேங்களா? அப்போ one plus a into one plus b கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இதை நம்ம ஃபேக்டரைசேஷன் பண்ணி கொண்டு வரணும். ஸோ அப்போ ரெண்டு சைடு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒன்று ஆட் பண்ணிக்கிற போகிறோம். அப்போ one plus a plus b plus ab equal to one plus one. இப்போ இந்த ஒன் ப்ளஸ் ஏவை அப்படியே வச்சுக்கிறோம். ப்ளஸ் இங்கே பி இருக்குது, இங்கேயும் பி இருக்குது. அப்போ காமனாக வெளியே எடுத்துடலாம். Into one plus a equal to two அப்படின்னு வந்துடும். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் ஏ முன்னாடி எதுவுமே இல்லைன்னா ஒன்று தான் இருக்குன்றது அர்த்தம். இங்கேயும் ஒன் ப்ளஸ் ஏ, இங்கேயும் ஒன் ப்ளஸ் ஏ. அப்போ காமனாக ஒன் ப்ளஸ் ஏவை வெளியே எடுத்துருவோம்.
இங்கே ரிமைனிங் ஒன்று இருக்குது, இங்கே பி இருக்குது, ஈக்குவல் டு டூ. அப்போ one plus a into one plus பியோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இந்த ரெண்டை கொண்டு போய் இங்கே பிரதிடுவோம். அப்போ என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? S is equal to log of base e, இங்கே வந்து ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ எஸ்ஸோட மதிப்பு என்ன கிடச்சிருக்கு? Log two to the base e அப்படின்றது கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ இந்த ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்றது பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள், இ ஸ்கொயர் மைனஸ் ஒன், இது ஆன்சர் இல்லை. அடுத்து second option log e by two to the base e, இதுவும் கரெக்டாக ஆன்சர் இல்லை. அடுத்து சி ஆப்ஷனை பாருங்கள், இ, இதுவும் இல்லை. ஃபோர்த் ஆப்ஷன் என்ன இருக்குது? Log two to the base e இருக்குது. ஸோ அது ஸோ இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். ஓகேவா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.